வணக்கம். நேற்று இந்தியாவின் இஸ்ரேல் தூதர் ரூவன் அசார் என்ற நபர் வந்து நம்ம இந்தியாவின் பெண் எம்பி, வயநாடு எம்பி, மதிப்பிற்குரிய பாசத்துக்குரிய திருமதி பிரியங்கா வதேரா அவர்களை ஒரு கடுமையான சொல்லால் வந்து பேசியிருக்காப்படி, திட்டிருக்காப்படி. கடந்த காலங்களுடைய நெதன்யாகு இஸ்ரேலின் பிரதமர் மற்றும் இஸ்ரேலுடைய செயல்பாடுகளை வந்து வன்மையாக கண்டிச்சிருக்காங்க. என்ன கண்டிச்சிருக்காங்க? அதாவது ஒரு மனித குலத்துக்கு எதிரான அரசாங்கம் அங்கே நடைபெறுது. அங்கே இருக்கிற நபர் அதே மாதிரி தான், அங்கே இருக்கிற ஆட்சி அதே மாதிரி தான், ஒரு பாசிச ஆட்சி. ஹமாஸ் தீவிரவாதிகளை ஒழிக்கிறோன்ற ஒரு போர்வையில் அப்பாவி மக்களை கொன்று குவிக்கிறதும், சின்ன சின்ன குழந்தைகளை, கை குழந்தைகளை சுட்டுக் கொல்றதும், கொஞ்சம் கூட மனுஷத்தனம் இல்லாமல் நடந்துக்கும் அந்த அரசாங்கம். ஒரு குறைந்தபட்சம் ஒரு 60,000 மக்களை வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. அதில் வந்து 16,800 குழந்தைகள், அதாவது கணக்குப்படி கொன்று குவிச்சிருக்காங்க. அந்த காசா பகுதியை விட்டு இந்த போருக்காக வெளியேற மக்களை வந்து கொஞ்சம் கூட ஈவிரக்கமின்றி அவங்க மேலே வந்து தாக்குதல் நடத்துகிறாங்க. இதை கண்டிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் வந்து மக்கள் பின்னால் ஒளிஞ்சிருக்காங்க, அதான் மக்களை சேர்த்துக்கொள்கிறோம், நம்ம உணவு வழங்கினா வந்து அந்த ஹமாஸ் தீவிரவாதிகளை பிடிச்சிடுறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு குற்றம் சொல்லி நடத்திருக்காங்க. இதுக்கு இந்த ட்ரம்ப்பு வந்து அதுக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட்டு. ஆமாம், அவர் தான் அண்ணன் எல்லாருக்கும். ஒரு நாள் அவருக்கு உதவி இருக்குது, அங்கே புரட்சி வெடிக்கும், அந்த ஆளுக்கு ஒரு உதவி இருக்குது. இங்கே நடக்கிற பாசிச ஆட்சிக்கும் இருக்குது, மக்கள் புரட்சி வெடிக்கும், இங்கே எல்லாருக்கும் ஒரு உதவி இருக்குது. இந்தியா விட்டு ஓடுற லெவல் ஆகிடுங்களாம். அங்கேயும் அதே மாதிரி நடக்க போகுது. மக்களை இழுத்து வந்து நெதன்யாகுவை வந்து செருப்பால் அடித்து சுட்டுக் கொல்ல போகிறாங்க, இல்லை தூக்கில் போட போகிறாங்க. இந்த கண்குள்ளே நாங்கள் பார்க்க போகிறோம். சரி, அது ஒரு பக்கம். இந்த நாய் ரூவன் அசார், இந்தியாவுடைய இஸ்ரேல தூதர், அந்த நாய் என்ன சொல்லியிருக்குன்னா, வெட்கக்கேடான விஷயம் வந்து அது கிடையாது. அதாவது எதுக்கு சொன்னாங்கன்னா, அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இந்த வெட்கக்கேடான விஷயம் மக்களை வந்து கொன்று போய் நிற்கிறது, அப்பாவி மக்களை கொல்றது வந்து வெட்கக்கேடான விஷயம்னு சொன்னாங்க. அது இந்த நபர் என்ன சொல்கிறான், இந்த நாய் என்ன சொல்கிறான், வெட்கக்கேடான விஷயம் நீங்கள் தான் வெட்கம் இல்லாதவள். அதுதான் வெட்கம் இல்லாதவள் தான் கணக்கு. அது வெட்கம் இல்லாதவர், வெட்கம் இல்லாதவர், அப்புறம் என்ன நயவஞ்சகர் வந்து ஒரு கடுமையான சொல்லை வந்து தாக்கி பேசியிருக்கான். இதை வந்து இந்திய அரசாங்கம் கண்டுக்கல, அங்கே இருக்கிற வட மாநிலங்களுடைய விபச்சார ஊடகங்களும் கண்டுக்கல, மூடி மறைக்கிறாங்க. இது வந்து எல்லாரும் வந்து கண்டிக்கணும். இந்திய அரசாங்கம் கண்டிப்பாக அந்த நாய் மீது, அந்த நபர் மீது, ரூவன் அசார் அவர் மீது வந்து, அவன் மீது தான், அவன் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து அவனை வந்து வெளியேற்றணும். இதை வந்து பொதுமக்கள் யார் எல்லாரும் வந்து இதை கண்டிக்கணும், வன்மையாக கண்டிக்கணும். குறிப்பாக காங்கிரஸார் நகரம், மாவட்ட லெவலு, மாநில லெவலு, இந்தியா லெவல் ஃபுல்லாகவே வந்து கண்டனம் தெரிவிக்கணும். இது ஒரு போராட்டமே நடத்தணும். ஏன்னா இன்னும் இந்த மாதிரி வந்து எந்த பெண்மணியும் இந்த மாதிரி பேசக்கூடாது. இது மூலமாக வந்து அவனுடைய செயல்பாடும் சரி, அந்த இஸ்ரேலிய செயல்பாடும் சரி, வெளிச்சு கொண்டு வரணும்.
இந்த போரில் வந்து ஹமாஸ் சொல்லி அல் ஜசீராவுடைய நிருபர்கள் அவர் வந்து தீவிரவாதி சொல்லி கணக்கு காமிச்சு கொன்னுருக்காங்க அஞ்சு பேரை. ஏன்னா அவங்க தான் வந்து உண்மையான விஷயத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்க. இப்போ எப்படி இந்தியாவில் வந்து ஊடகங்களை வந்து வாயடிக்கும், அவங்கள கையை கட்டி போட்டும் செயல்படுகிறாங்களோ, அதே மாதிரி அங்கே நடக்குது. ஆனால் அந்த அல் ஜசீராவுடைய நிருபர்கள் வந்து அவங்க அந்த போருடைய இடத்துக்கே போயிட்டு உண்மையான விஷயங்களை கொண்டு வராங்க இல்லையா? அது வந்து ஐநா சபை மூலமாக கண்டிக்கப்படுது. இன்னொரு விஷயம் வந்து உலக நாடுகளில் வந்து இந்தியாவை தவிர இந்தியா தான் பாராட்டுது. ஒரே குஷில் அஜால் குஜால் நம்ம பிரதமருக்கு. ஆமாம், இஸ்ரேல் மீது இவர் மட்டும் தான் பாராட்டுவார். இங்கே இருக்கிறவங்க பாலியல் ஜல்சா கட்சி இருக்கவங்களாம் ரொம்ப சிலாகிச்சு பேசுவாங்க, பாராட்டுவாங்க. வேறு யாரும் அதெல்லாம் பண்ணல, எல்லாரும் காரி தான் துப்புறாங்க. இப்போ நம்மளுடைய வேலை என்னென்னா, நம்முடைய பாரதத்தின் பெண் எம்பியை, வயநாடு எம்பியை, பாசத்துக்குரிய, அன்பிற்குரிய, மதிப்புக்குரிய திருமதி பிரியங்கா காந்தி வதேரா அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்து, இவன் பேசின பேச்சுக்கு இவனை வன்மையாக கண்டித்து கண்டனம் தெரிவிக்கணும். முடிஞ்சால் போராட்டம் நடத்தணும். இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள், பல பேர் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.